இந்துக்களுக்கு ஒரு சட்டம், கிறிஸ்தவ முஸ்லிம்களுக்கு இன்னொரு சட்டம். மீண்டும் முதலமைச்சராக ஸ்டாலின் கொண்டு வந்த அவசர சட்டம் இது ஆபத்தில் போய் முடியும் என்பதால் மாவட்ட கலெக்டர்கள் கடும் அதிர்ச்சி. ஆளுநர் ரவி மூலம் ஜனாதிபதிக்கு பறந்த அவசர செய்தி. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பொறுத்தவரை தான் சாகும் வரை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்ற பேராசையில் இருந்து வருகிறார். அதனால்தான் கிறிஸ்தவ முஸ்லிம்களின் ஓட்டுகளை மொத்தமாக தான் அள்ளிவிட வேண்டும் என்ற கோணத்தில் அவர் தற்போது திட்டம் போட்டு வருகிறார். இதற்காக கிறிஸ்தவ மிஷனரிகள் மட்டுமின்றி இஸ்லாமிய மசூதிகளிடமும் அவர் ரகசிய டீல் போட்டுள்ளார். இந்த வேலையைத்தான் தற்போது திமுகவின் முக்கிய அமைச்சர்கள் செய்து கொண்டு வருகிறார்கள். திமுகவுக்கு ஓட்டு போட்டு வெற்றி பெற வைத்துவிட்டால் அடுத்து உங்களுக்கு நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் சலுகைகளை முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்து விடுவார். அதனால் இந்த ஒரு முறை அவருக்கு மீண்டும் நீங்கள் ஓட்டு போடுங்கள் என்று இந்த இரண்டு மதவாத தலைவர்களையும் சந்தித்து திமுகவின் முக்கிய அமைச்சர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனால் அவர்கள் கொடுத்து வரும் வாக்குறுதியானது அனைத்து மாவட்ட கலெக்டர்களுக்கும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இந்த செயல்பாடு ஜனநாயகத்தை சிதைத்துவிடும். ஒருதலை பட்சமாக முடிவெடுத்தால் அதுவே மக்களை துண்டாடும் ஒரு சட்டமாக மாறிவிடும் என்று சில மாவட்ட ஆட்சியர்கள் கூறியுள்ளார்களாம். அது என்ன என்பது குறித்த ஒரு தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது தமிழ்நாட்டில் இந்து சமய அறநிலையத்துறையானது அரசாங்கத்தின் கைவசம் உள்ளது. இதன் மூலம் பெரிய அளவில் வருமானம் கிடைப்பதால் இதை ஆட்சியாளர்கள் கெட்டியாக பிடித்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் கிறிஸ்தவ முஸ்லிம் மதங்கள் அந்தந்த மதம் சார்ந்த தலைவர்கள் கையில் உள்ளது. அதனால் அதில் வரும் வருமானத்தை அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் இந்து கோவில் வருமானத்தை அரசாங்கமே எடுத்துக்கொள்ளும். இந்த நிலையில் பெரிய அளவில் இந்து கோவில்கள் கட்ட வேண்டும் என்றால் அதற்கு அரசாங்கத்திடம் ஒப்புதல் பெற வேண்டும். ஆனால் கிறிஸ்தவ ஆலயங்கள், முஸ்லிம் மசூதிகள் கட்டுவதற்கு இனிமேல் அனுமதி தேவையில்லையாம். இப்படி ஒரு வாக்குறுதியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் கொடுத்து வருகிறாராம். ஆனால் இப்படி வாக்குறுதி கொடுப்பதினால் பல சட்ட சிக்கல்கள் ஏற்படும். அரசு மற்றும் மற்ற தனியார் நிலங்களுக்கு ஆபத்து ஏற்படும் என்று மாவட்ட ஆட்சியர்கள் பதறுகிறார்கள். இதுகுறித்து அவர்கள் கூறுகையில், பெரும்பாலும் அரசியல் கட்சிகள் தங்களது வாக்கு வங்கி அரசியலுக்காக நாட்டு நலனை பற்றி கருத்தில் கொள்ளாமல் வாக்குறுதிகளை கொடுத்து விடுகிறார்கள். அதிலும் தற்போது தமிழக அரசு சார்பில் ஹஜ் இல்லம், சர்ச் கட்டுவதற்கு இனிமேல் யாரிடத்திலும் அனுமதி கேட்க வேண்டியதில்லை என்கிறார்கள். மாவட்ட ஆட்சியாளர்களிடத்தில் அனுமதி கேட்க வேண்டாம் என்றால் எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் போய்விடும். அவர்கள் வழிபாட்டு தலங்களை தங்களது சொந்த நிலத்தில் கட்டுகிறார்களா இல்லை அரசு நிலத்தில் அபகரித்து கட்டுகிறார்களா என்பது எங்களுக்கு எப்படி தெரியும்? ஒருவேளை அரசு நிலத்தில் அவர்கள் கட்டினால் அது குறித்து ஒரு நபர் தகவல் கொடுத்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடரும் போது நீதிமன்றம் மாவட்ட ஆட்சியாளர்களை அழைத்துதான் கேள்வி கேட்பார்கள். நீங்கள் எப்படி அபகரிப்பு நிலத்தில் கட்டுவதற்கு அனுமதி கொடுக்கலாம் என்று கேள்வி கேட்பார்கள். ஆனால் இப்போது தமிழக அரசு அதை பற்றி கவலைப்படாமல் யாரிடத்திலும் நீங்கள் அனுமதி கேட்க வேண்டியதில்லை என்று கூறியிருக்கிறார்கள். இப்படி மத சார்பற்ற நாடாக இருக்கும் இந்தியாவில் மத ரீதியான தனிப்பட்ட முறையில் கட்டுப்பாடுகளை தளர்த்திக் கொள்வது பல ஆபத்துகளை ஏற்படுத்தும்.
மதவாதம் அதிகரிக்க தொடங்கிவிடும். அதிலும் திமுக போன்ற கட்சிகள் சமூக நீதி அரசியல் செய்வதாகவும் மதசார்பற்ற அரசியல் செய்வதாகவும் சொல்லிக்கொண்டு இப்படி மத ஆலயங்கள் கட்டுவதற்கு எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் அனுமதி கொடுக்க நினைப்பது இந்தியாவின் மதசார்பற்ற நிலைப்பாட்டுக்கு வேட்டு வைத்துவிடும் என்று தங்களது அதிர்ச்சியை சில மாவட்ட ஆட்சியர்கள் வெளிப்படுத்தியுள்ளார்கள். அந்த அளவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் எப்படியேனும் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக கிறிஸ்துவ முஸ்லிம்களுக்கு சலுகைகளை வாரி வாரி வழங்கியிருக்கிறார். ஆனால் இப்படி மத சார்பற்ற இந்தியாவின் ஒருமைப்பாட்டை சீர்குலைக்கும் வகையில் மு க ஸ்டாலின் கொடுத்துள்ள இந்த வாக்குறுதி குறித்து சில மாவட்ட ஆட்சியர்கள் ஆளுநர் மாளிகைக்கு தெரிவித்திருக்கும் நிலையில் அதை அவர் ஜனாதிபதிக்கு கொண்டு சென்றுள்ளாராம். அதனால் கூடிய சீக்கிரமே இந்த விவகாரம் விஸ்வரூபம் எடுக்கும் என்று தெரிய வந்துள்ளது. குறிப்பாக இதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடுத்து மு க ஸ்டாலின் போடும் இந்த திட்டத்திற்கு தடை உத்தரவு போடுவார்கள் என்றும் தெரிய வந்துள்ளது. அந்த அளவுக்கு மு க ஸ்டாலின் மீது செயல்பாடு மாவட்ட ஆட்சியர்கள் மத்தியில் எதிர்ப்பு கிளம்பி அது டெல்லி வரை எதிரொலித்துள்ளது. அடுத்த செய்தி. வார்த்தை விட்ட திருமாவளவன், திருப்பி அடித்த இந்து முன்னணி. திருப்பரங்குன்றம் தீபத்தூண் விவகாரத்தில் தொடர்ந்து சர்ச்சைகளை கொளுத்தி போட்டு வரும் திருமாவளவன் திருப்பரங்குன்ற தீபத்தூணில் தீபம் ஏற்றக்கூடாது என்று நீதிபதியின் தீர்ப்பையே மோசமான முறையில் சித்தரித்து வருகிறார். இந்த நிலையில் முருகனுக்கு எதிராக செயல்பட்ட இவர் அதே திருப்பரங்குன்றத்திற்கு சென்று முருகனின் கிரீடத்தை தனது தலையில் வைத்தபடி முருகனின் வேல் ஏந்தி போஸ் கொடுத்திருக்கிறார். ஒரு பக்கம் முருகனுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டு இன்னொரு பக்கம் தான் முருக பக்தர் என்பது போன்று வேஷம் போட்டுள்ளார். இந்த நிலையில் அவரது இந்த செயல்பாட்டுக்கு எதிராக இந்து முன்னணி ஒரு கண்டன செய்தி வெளியிட்டுள்ளார். அவர் கூறுகையில், திருமாவளவன் திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு வந்தபோது தனது நெற்றியில் வைத்த திருநீரை அழித்து விட்டார். இப்போது தீபத்தூணில் தீபம் ஏற்றினால் நாடு செழித்து விடுமா, மக்களின் பஞ்சம் தீர்ந்து விடுமா என்று கேட்கிறார். அப்படியென்றால் அங்குள்ள தர்காவில் சந்தனக்கூடு விழா நடத்தினால் மட்டும் பஞ்சம் தீர்ந்து விடுமா என்று கேள்வி எழுப்பியிருக்கும் இந்து முன்னணி, திருமாவளவனை பொறுத்தவரை இந்து சமயத்தின் மீது வெறுப்பில் இருக்கிறார். ஆனால் கிறிஸ்தவ மிஷனர்களிடமும் தடை செய்யப்பட்ட இஸ்லாமிய அமைப்புகளுடனும் தொடர்பில் இருந்து வருகிறார். அவர்களை வைத்து பெரிய அளவில் பணம் சம்பாதிக்கிறார். இப்படி மதவாதம் மட்டுமின்றி ஜாதி கலவரத்தையும் இவர் உருவாக்கிவிட்டு வருகிறார். பட்டியலின மக்களை தவறாக வழிநடத்தி வரும் திருமாவளவன் இந்து மதத்தை ஒழிப்போம் என்று பகிரங்கமாக மாநாடு போடுகிறார். இந்துக்கள் பெரும்பான்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நாட்டிலேயே இந்துக்களுக்கு எதிராக வெளிப்படையாக இவர்கள் அரசியல் செய்கிறார்கள். அதனால் மக்களிடையே மத கலவரத்தையும் ஜாதி கலவரத்தையும் தூண்டிவிடும் திருமாவளவனின் விடுதலை சிறுத்தை என்ற கட்சியை தடை செய்ய வேண்டும். மேலும் திருப்பரங்குன்றம் விவகாரத்தினால் முருக பக்தர்கள் ஒன்று திரண்டதோடு பொதுமக்கள் மத்தியிலும் விழிப்புணர்வு ஏற்பட்டுவிட்டது. அதனால்தான் திருமாவளவனுக்கு பயம் வந்ததும் மு க ஸ்டாலின் பாணியில் முருகன் வேஷம் போட்டு மக்களை ஏமாற்ற பார்க்கிறார். ஆனால் இனிமேல் இந்து மக்கள் இவர்களிடத்தில் ஏமாற மாட்டார்கள். இதற்கெல்லாம் சேர்த்து வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சரியான பதிலடி கொடுப்பார்கள் என்று இந்து முன்னணி அந்த அறிக்கையில் கூறியுள்ளது. அடுத்த செய்தி. விஜயின் அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும்? jothidar shelvi வெளியிட்ட தகவல்.
நடிகர் விஜயின் அரசியல் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலோடு முடிவுக்கு வந்துவிடும் என்பது போன்று நேற்று முன்தினம் பிரசாந்த் கினி என்ற ஜோதிடர் தெரிவித்திருந்தார். அவரால் ஒற்றை இலக்கத்தில் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்றும் அவர் கூறியிருந்தார். ஆனால் அவரைத் தொடர்ந்து பாஜகவில் இடம்பெற்றுள்ள jothidar shelvi வெளியிட்டுள்ள ஒரு செய்தி அதற்கு நேர்மாறாக உள்ளது. அவர் கூறுகையில், விஜயின் குடும்பத்தினருடன் எனக்கு நெருக்கம் உண்டு. அந்த வகையில் அவர் ஜாதகத்தை பார்த்து நான் பல முறை பலன் சொல்லியிருக்கிறேன். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது வருகிற தை மாதத்திலிருந்து விஜயின் ஆட்டம் ஆரம்பித்துவிடும். அவரை குறைத்து மதிப்பிட்டால் மற்ற கட்சிகளுக்கு நஷ்டம்தான் ஏற்படும். விஜயின் ஜாதகம் நீச்ச மகா ராஜயோகம் கொண்டதாகும். அது சரியான நேரத்தில் அவருக்கு வேலை செய்யும். ஒருபோதும் அவரை தோல்வியடைய விடாது. ஆளும் கட்சிக்கு எதிராக அரசியல் செய்து வரும் அவரது வாக்கு வங்கி நாளுக்கு நாள் அதிகரிக்கத்தான் செய்யுமே தவிர குறையாது. அந்த வகையில் சரியான கூட்டணி கட்சிகள் அமைந்தால் அவர் விரைவில் வெற்றி அடைவார். ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டாப் ஆஃப் the இந்தியாவாக விஜயின் வளர்ச்சி இருக்கும். இதை சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அனைவரும் புரிந்து கொள்வார்கள். குறிப்பாக திமுகவின் உதயநிதி ஸ்டாலின் விஜய் எளிதில் வீழ்த்தி விடுவார். அடுத்து tamilnadu டில் வரப்போகிற எதிர்கால அரசியலில் விஜய் தவிர்க்க முடியாத தலைவராக உருவெடுப்பார் என்று கூறியிருக்கிறார் jothidar shelvi. ஆனால் மற்ற ஜோதிடர்கள் எல்லாம் விஜய்னால் பெரிதாக வெற்றி பெற முடியாது என்று கருத்து கூறி வரும் நிலையில் தற்போது பாஜகவை சார்ந்த jothidar shelvi இப்படி ஒரு கணிப்பு வெளியிட்டிருப்பது ஆச்சரியமாக உள்ளது. எந்த ஜோதிடர் சொல்வது நடக்கப் போகிறதோ பொறுத்திருந்து பார்ப்போம்.